பிக் ஷாட் ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களினுடைய வரலாற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் ஏனாதிநாதன் நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்க இருக்கிறோம். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் கூறியதற்கு இணங்க அவருடைய வரலாற்றை சேக்கிழார் பெருமான் வழியாக நாம் இன்றைக்கு சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த ஏனாதி நாயனார் ஏனாதி நாதநாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எயினனூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர். இவர் வாள் பயிற்சி ஆசிரியர். அரச குடும்பங்களுக்கு மட்டுமே வாள் பயிற்சிகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேர் ஆசானாக இவர் விளங்குறார் கும்பகோணத்துல. அரச குடும்பத்துல பிறந்த எல்லா இளவரசர்களையும் கொண்டு வந்து இவர்கிட்ட விட்டுருவாங்க. இவர் அந்த இளவரசர்களுக்கெல்லாம் வாள் பயிற்சியும் வேல் பயிற்சியும் கற்றுக் கொடுத்து அவர்களை எல்லாம் நல்ல ஒரு வீரர்களாக மாற்றி திருப்பி அனுப்பி வைப்பார். இந்த பணிக்கு இடையில இவர் ஒரு சிவநெறி செல்வர். இவர் என்ன பண்ணுவாராம், சிவ நெறி தாங்கிய அடியவர்களுக்கு இவர் அடிபணிவார். ஒரு போருக்கு இவர் போனார் அப்படின்னு சொன்னா கூட அந்த போர்ல ஒரு சிவம் வேடம் தாங்கியவரோ அல்லது திருநீர் பூசியவரோ ருத்ராட்சம் தாங்கியவரோ இருக்கிற போது அவரை எதிர்த்து இவர் வாள் வீச மாட்டார். அப்படி ஒரு சிவநெறியின் மீது பேரன்பு கொண்ட ஒரு நாயன்மார் தான் ஏனாதி நாயனார். இவர் இப்படியே தன்னுடைய காலத்தை கழிச்சிட்டு வராரு. அப்படி கழிச்சிட்டு இருக்கிற போது இவருக்கு எதிரில அதிசூரன் அப்படின்னு ஒரு வாள் பயிற்சி ஆசிரியர் இருக்கார். இவர்கள் ரெண்டு பேருமே உறவுக்காரர்கள் தான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பொறாமை குணம் அப்படிங்கிறது இந்த அதிசூர அப்படின்றவருக்கு அதிகமா இருக்கு. என்ன காரணம்னா, இந்த அதிசூரனும் ஒரு வாள் பயிற்சி ஆசிரியர் தான். ஆனா அவர்கிட்ட மாணவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாருமே ஏனாதிநாத நாயனாரைத்தான் தேடி வாள் பயிற்சி கற்றுக்கொள்ளவும் வேல் பயிற்சி கற்றுக்கொள்ளவும் போவாங்க. அப்படி இருக்கிற போது இவருக்கு மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வர்றதுனால இவருக்கு அவரை எதிர்த்து நாம இந்த இடத்துல வெற்றியை நிலைநாட்டணும், இந்த அரச குடும்பங்களுக்கு நம்ம வாள் பயிற்சியும் வேல் பயிற்சியும் கற்றுக் கொடுப்பது நாமத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இவர் நினைக்கிறார். அப்ப இந்த பொறாமை குணத்தினால அதிசூரன் ஏனாதிநாத நாயனார் கிட்ட வம்பு சண்டைக்கு வராரு. இந்த வம்பு சண்டை என்ன ஆகுது, முத்துது. அப்போ என்ன கேட்கிறாருன்னா, அதிசூரன், என்னை எதிர்த்து நீ போரிடு, போர்ல யார் வெற்றி பெறாங்களோ அவர்கள் தான் இனிமேல் அரச குடும்பத்திற்கு வாழ் பயிற்சி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேராசானாக திகழ வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனை விதிக்கப்படுது. இப்ப இதற்கும் ஏனாதிநாத நாயனார் ஒற்றுக்கொள்றார். ஏன்னா அவருக்கு அவருடைய வெற்றி மீது முழு நம்பிக்கை இருப்பதனால அவர் எந்த சிரமமும் படாமல் ஒரு கணம் கூட யோசிக்காமல் அவர் சரின்னு சொல்லிடுறார். அப்படி இருக்கிற போது முதல் நாள் போர் நடக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த போர்ல ஏனாதிநாதன் தான் வெற்றி பெற சூழல்ல அந்த போர் நிறுத்தப்படுது. அடுத்த நாள் இந்த போரை தொடங்கும் அப்படின்னு சொல்லி அந்த நாளை நிறைவு செஞ்சிடறாங்க. அப்ப அடுத்த நாள் போர்ல இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எப்படி நாம இந்த வெற்றியை நிலைநாட்டுவது, அதாவது இந்த அதிசூரனுக்கும் ஏனாதி நாயனாருக்கும் இடையிலே நடக்கக்கூடிய இந்த போரிலே எப்படி அதிசூரன் வெற்றி பெற்று இந்த அரச குடும்பத்திற்கெல்லாம் வந்து நாம் பேராசானாக திகழ்வதுன்னு சொல்லி அதிசூரன் யோசிக்கிறார். இந்த யோசனையினுடைய முடிவா அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா சிவவேடம் கிடைக்குது. சிவவேடம் தாங்கி வந்த யாராக இருந்தாலும் இந்த ஏனாதிநாதன் வந்து விட்டு விடுவார், அவரிடத்திலே போரிட மாட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால நாம நாளைக்கு அவனிடத்திலே போரிடுகிற போது சிவவேடம் தாங்கி கொள்வோம்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, தன்னுடைய நெற்றி நிறைய திருநீர் பூசிக்கொண்டு ஒரு முகக்கவசம் இட்டு அதையெல்லாம் மறைத்து கொண்டு போருக்கு வரார். இப்ப போர்ல ஏனாதிநாத நாயனாருக்கும் அதிசூரனுக்கும் இடையிலே போர் பயங்கரமா நடக்குது. இந்த பயங்கரமான போர்ல ஏனாதி நாயனார் வெற்றி பெறும் விதமா வந்து இந்த போர் வந்து தாங்கவே முடியாத சூழல்ல என்ன பண்றார், தன்னுடைய முகத்திலே கட்டியிருந்த கவசத்தை வந்து நீக்கிறார். நீக்கிய உடனே அவருடைய நெற்றியில் இருந்த திருநீற்றை பார்த்து ஏனாதிநாத நாயனார் ஒரு நிமிடம் இந்த போரை நிறுத்துறார். இப்ப போரை நிறுத்துறார் அப்படின்னா அவருடைய வாளை கீழே போட்டுட்டாரானா இல்ல. ஏன் கீழே போடலைன்னா, வாளை ஒருவேளை கீழே போட்டா நிராயுதபாணியாக தன்னை வந்து ஒரு அடியவர் கொன்றார் அப்படின்னு அடியவருக்கு இழுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி இவர் வாளை கீழே போடாமே தன்னை கொல்லும்படி இந்த ஏனாதிநாத நாயனார் அவரிடத்திலே நிற்கிறார். இந்த அதிசூரனும் அவரை வந்து கொன்னுறார். இப்போ இதன் பிறகு அசரீரி ஒலிக்குது. சிவபெருமான் இந்த இடத்துல காட்சி தந்து இந்த ஏனாதிநாத நாயனாருக்கு கைலை பதவியை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி இந்த ஏனாதி நாயனார் மூலமாக சேக்கிழார் நமக்கு என்ன உணர்த்துறாருன்னா, சிவபக்தி அப்படிங்கிறது சிவத்தை தாண்டி அடியவர்கள் மீதும், அடியவர்கள் வந்து பொய் வேடமா மெய் வேடமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அடியவர் அப்படின்னாலே அவர்கள் வந்து சிவத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். எனவே அவர்கள் மீதும் இந்த சிவத்தின் மீதும் நாம் பேரன்பு கொண்டு திகழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இவர் மூலமாக சேக்கிழார் நமக்கு உணர்த்துகிறார். மீண்டும் ஒரு நாயன்மார் வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை Bigg Shot Aanmegam சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.